வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். மயிலாடுதுறையில் போலி மதுபான விற்பனையாளர்கள் கைது. மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே சட்டவிரோதமாக மதுபானங்கள் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து வாகன சோதனை மேற்கொண்டதில் போலி மதுபான விற்பனையில் ஈடுபட்ட 2 நபர்களை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 372 போலி மது பாட்டில்களை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் தனிப்படை போலீசார் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பனங்குடி விவசாயிகள் மனு. நாகப்பட்டினம் சிபிசிஎல் நிலெடுப்பு பனங்குடி கிராம குத்தகைதாரர்கள், சாகுபடிதாரர்கள், விவசாய கூலித் தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் நேற்று RTO அலுவலகத்திற்கு வந்தனர். அவர்கள் RTOவை சந்தித்து புகார் மனு கொடுத்தனர். அதில் சிபிசிஎல் நில எடுப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு மற்றும் மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகை வழங்குவது சம்பந்தமாக விவரங்கள் சேகரிக்கப்படுவதாக தெரிந்து கிராமத்தில் உள்ள VAO வை அணுகியதாகவும் VAO தங்களை ஆடு மாடுகளை விட கேவலமாக நடத்தியதாகவும் புகார் தெரிவித்தனர். மேலும் வயதானவர்களுக்கு இழப்பீடு பற்றி கேட்டதற்கு என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் முடிவு என்று VAO கூறியதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே VAO மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு. மயிலாடுதுறையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக மயிலாடுதுறை காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் மீது 3 பிரிவுகளில் மயிலாடுதுறை போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மயிலாடுதுறை சட்டமன்ற அலுவலக வளாகத்தில் நேற்று இரவு கேக் வெட்டி பிரியாணி வைத்து பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய சட்டமன்ற உறுப்பினர் மீது கிராம நிர்வாக அலுவலர் பாலாஜி அளித்த புகாரின் பேரில் இன்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நமது இன்றைய காணொளி நிறைவடைகிறது. எப்போதும் போல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொளியில் சந்திப்போம். இந்த மாதிரியான மேலும் காணொளிகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க கேள்விகளை கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.